வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காவிரி கரையோரங்களில் கனமழை பெய்து வருவதால் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் நேற்றைய நிலவரப்படி வினாடிக்கு பத்தாயிரம் கன அடியாக இருந்தது. இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு பதினோராயிரம் கன அடியாக அதிகரித்தது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் உள்ள ஐந்தருவி, சீனி அருவி, மெயின் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. டூரிஸ்டுகள் குளிக்க மற்றும் பரிசல் சவாரி செய்ய தடையில்லை என்பதால் டூரிஸ்டுகள் அருவிகளில் உற்சாக குளியல் போட்டு குதூகலித்தனர். பரிசல் சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
கோவை ஆர்எஸ்புரம் கிழக்கு சம்பந்தம் ரோட்டை சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது மாடி வீட்டில் குமார் வசிக்கிறார். அப்பகுதியில் இவர் ஹோட்டல் நடத்தி வருகிறார். கதவை பூட்டிவிட்டு குமார் தனது மனைவியுடன் ஹோட்டலுக்கு சென்றார். இன்று மதியம் ஹெல்மெட் அணிந்த இருவர் குமாரின் மாடி வீட்டிலிருந்து கீழே இறங்கி வந்தனர். அவர்களை பார்த்த செல்வராஜ் திடுக்கிட்டார். யார் நீங்கள் என கேட்டார். சுதாரித்துக் கொண்ட ஆசாமிகள் ஓட்டம் பிடித்து பைக்கில் ஏறி எஸ்கேப் ஆகினர். குமார் வீட்டை பார்க்கையில் கதவை உடைத்து பீரோவில் இருந்த அறுபது சவரன் கொள்ளையடித்தது தெரிய வந்தது. அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து ஆர்எஸ்புரம் போலீசார் ஹெல்மெட் கொள்ளையர்களை தேடுகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள ஓட்டர்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் கட்டிட கூலி தொழிலாளி அனுமையா, வயது நாற்பத்து நான்கு. இவர் இன்று அதிகாலை கட்டிட வேலை செய்வதற்காக ஆலஹள்ளி சாலையில் நடந்து சென்றார். அவரை வழிமறித்த ஒற்றை காட்டு யானை அனுமையாவை துரத்தி சென்று தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த அனுமையா மரண ஓலமிட்டார். அப்பகுதி மக்கள் அவரை மீட்டு தேன்கனிக்கோட்டை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். வனத்துறையினர் விசாரிக்கின்றனர். தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள ஆலஹள்ளி, ஒட்டர்பாளையம், மணியம்பாடி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிகின்றன. ஊருக்குள் புகும் காட்டு யானைகள் மனிதர்களை தாக்குவது தொடர்கிறது. குடியிருப்புகள் அருகே முகாமிட்டுள்ள காட்டு யானைகளை வேறு இடங்களுக்கு விரட்ட வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த புத்திரகவுண்டம் பாளையத்தைச் சேர்ந்தவர் குமார். இவரது மகன் தினேஷ், வயது பதினாறு. அதே பகுதியைச் சேர்ந்தவர் ரவிக்குமார். இவரது மகன் அரவிந்த், வயது பதினாறு. இருவரும் ஏத்தாப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் படித்தனர். இன்று காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ஏத்தாப்பூர் ரயில்வே தண்டவாளத்தில் அமர்ந்து இருவரும் தனித்தனியாக மொபைலில் மெய்மறந்து கேம் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது சேலத்திலிருந்து விருத்தாச்சலம் நோக்கி சென்ற பயணிகள் ரயில் மாணவர்கள் மீது மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் தினேஷ் ஸ்பாட்டிலேயே பரிதாபமாக இறந்தார். படுகாயமடைந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல் செல்லும் வழியில் இருந்தார். ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர். மொபைல் கேம் மாணவர் இருவர் உயிரை பறித்த துயர சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது.